அப்போ நம்ம போய் பொண்ணு மாப்பிளையும் கூட்டிட்டு வந்துருவோமா? நீனும் குழந்தை போய் கூட்டிட்டு வரலாம்ல?
மைனி நீங்களும் வாங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
சரி, அப்போ கவிதா எல்லாத்தையும் கூட்டிட்டு போவோமா? ஆ சரி, நிறைய பேர் போனால் நல்லா தானே இருக்கும். கவிதா, ஏய் கவிதா. என்னத்தே? வா, சுபியை போய் கூட்டிட்டு வந்துடும். ஏத்தே, நான் இன்னும் கிளம்பவே இல்லத்த. நீங்கள் போய் கூட்டிட்டு வாங்க, அதுக்குள்ளேயே நான் கிளம்பியிருக்கேன், கோயிலுக்கு போயிடலாம். ஏம்மா காலையில இருந்து தான் மினுக்கிறியே, இன்னுமா மினுக்கிறியே? ஏத்தே போய் கூட்டிட்டு வந்துருக்கதே, பக்கத்தில் தானே இருக்கு. நான் அதுக்குள்ளேயே கிளம்பி ரெடியாக இருப்பலாம்.
ஏம்மா அவ கடக்க அவ மேக்கப் பண்ணிட்டு வரட்டு, வாங்க நம்ம போய் கூட்டிட்டு வரோம்.
அப்படியே ஐயா நம்ம போவோமா?
ஆ வாங்க போவோம். சுபியை கூட்டிட்டு வரக்குள்ளையாவது கிளம்பிருவியா, இல்லைன்னா இப்படிதான் நிப்பியா?
அதெல்லாம் கிளம்பிடுவேன், நீங்கள் போங்க மத.
எத்தே சந்தைக்கு போவோமா?
ஏட்டி நான் வரல டி, அங்கே ஒரே அலைச்சலா இருக்கும், கூட்டமாக இருக்கும், காலெல்லாம் வலிக்குது. நீ போய் வாங்கிட்டு வந்துடா.
எத்தே பானை கீனெல்லாம் இருக்கும்ல, ஒத்தையில எப்படி தூக்கிட்டு வர முடியும்? நீங்க வந்தீங்கன்னா தலையில தான் ஏற்றி விட்டுருவலாம்.
தலையில ஏற்றி விட போறியா?
ஆமாத்தே, உங்களால பானையெல்லாம் தூக்கிட்டு வர முடியாதுல்ல, உங்க தலையில வச்சு கொடுத்தா நீங்க கொண்டு வந்துருவீல்ல, அதை தான் சொன்னேன்.
ஏம்மா போமா, போய் வாங்கிட்டு வா, சும்மா உயிரப்பட்டு வாங்காத.
ஏ கண்ணி, நீ வரியா?
வேண்டாம் இனி எனக்கு இந்த பானையெல்லாம் தூக்கிக்கிட தெரியாது, கீழே போட்டுருவேனா வரல. உங்க மவளை வேணா நான் பாத்துக்கிறேன்.
ஆமாத்தே, உங்க மவளை நான் பாத்துக்கிடுவேன்.
இந்த ரெண்டையும் நம்பி அந்த பச்சை பிள்ளைய எப்படி விட்டுட்டு போவ?
எத்த என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அவ என் கூட விளையாண்டுட்டு இருப்பா, நீங்க போயிட்டு வாங்க. எம்மா எங்கம்மா போறா?
அம்மா சந்தைக்கு போறா, நீ அத்தைக்கிட்டையும் பாட்டிக்கிட்டே இருந்துக்கிறியா?
எம்மா வேண்டாம்மா, அவன் சும்மா சும்மா ஏதாவது பேசிட்டே இருக்காமா, எனக்கு எரிச்சலா இருக்கே, நீ கூட்டிட்டு போயிரு.
நாளைக்கு பொங்கல் பத்தியா சந்தையில நிறைய கூட்டமா இருக்குமா, நீ வந்தா அதுல நசுங்கிருவேன். கொஞ்ச நேரம் இரு, அதுக்குள்ளே அம்மா வேகமா போயிட்டு வேகமா வந்துருவேன். என்ன டீ பண்றான்? சும்மா சும்மா அடிக்கையே செய்யறான்.
அடிக்கவே மாட்டாமா, சும்மா சும்மா ஏதாவது பேசிட்டே இருக்கா. நொய் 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 எனக்கு எரிச்சலா இருக்கு, தூங்க கூட வர மாட்டா, பக்கத்துல இருந்து பேசிட்டே இருக்காமா.
ரொம்ப பேசிட்டே இருந்தாலும் வச்சுக்கோயேன், வாயிலே ஒரு மிதி மிதிச்சு விட்டுரு.
சரிம்மா, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாமா. அப்பா எப்பமா வருவாங்க?
அப்பா இப்ப வந்துருவாங்கம்மா.
சரிம்மா, நீ போயிட்டு வா.
ஆர்த்தி எங்கம்மா போற?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாட போறத்தே.
ஃப்ரெண்டு கூட நாளை படம் விளையாட போறா. அன்னைக்கு ஆதி வந்திருக்காலும் அவ கூட விளையாடு.
ஆ சரிங்க அத்தை. ஆர்த்தி, நம்ம ரெண்டு பேரும் விளையாட போவோமா? இல்லை, எனக்கு காலை ரொம்ப வலிக்கு, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்க போறேன்.
ஏமா காலை வலிக்கு?
ஆமா பாட்டியோ, நான் உள்ள போறேன்.
சரிம்மா, போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, அம்மா வர வரைக்கும். இல்லை நீ எங்க போற?
நான் சும்மா ஆர்த்தி கூட பேசிட்டு இருக்க போறேன்.
அவளே தூங்க போறா, அவளை போய் பேசி பேசியே கொண்டு வராத, போ நீ உங்க அம்மா கூட போ.
கேள்வி.
கிளவினா சொல்லியா அந்த வாரம் உனக்கு.
சே, பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கலாமோ, தனியா விட்டுட்டு வந்துட்டேன்னா இவளுக்கு பாத்துக்கிடுவாளுகளான்னு தெரியலையே.
ஏய் ஜோதி.
ஏக்கா எங்கக்கா போயிருந்தியா? நான் உங்களை தான் தேடி உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன தேடி எங்க வீட்டுக்கு போனியா? எதுக்கு?
பொங்கல் ஜாமான் வாங்குறதுக்கு சந்தைக்கு போறேன், அதனால தான் ஒத்தையில போன மாதிரி இருக்கலாம், உங்களை துணை கூட்டு போன மாதிரி இருக்கும்ல, அதனால தான் தேடி போனேன். நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
ஏன் எங்க வீட்டுல யாரும் சொல்லலையா நான் எங்க போனேன்னு?
இல்லக்கா, உங்க மாவ தான் வெளியே நின்னா, கேட்டா எங்க அம்மா தெரியலன்ட்டா.
ஆமா ஆமா, அவட்ட சொல்லாம தான் போனேன்.
அப்படி எங்க தான் போனீங்க காலையிலே?
எல்லாம் நல்ல விஷயம் பேசதான். என் பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்தேன் செண்பக அக்கா வீட்டில் போய்.
ஏ அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அவங்க வீட்டு ஆம்பளை எல்லாம் வந்தோடனே என்னைக்கு பூ வைக்க வரேன்னு கேட்டு சொல்றேன்னு இருக்காங்க. தை மாசத்துக்குள்ள கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு இருக்காங்க.
அப்ப அடுத்த கல்யாண வீடு ரெடி ஆகுது.
<laughs> ஆமா ஆமா, சரி நானும் வந்துட்டா.
ஏன் போங்கம்மா, நீங்க இனிமே என்னைக்கு பேக் எடுத்துட்டு என்னைக்கு வர? நான் போயிட்டு வரேன்.
நீ பஸ் ஸ்டாண்டு போய் சேரக்குள்ளே நான் பின்னாடியே வந்துடுவேன். இல்லை ரோட்டில் நின்றுக்கிட்டு இல்லை பஸ் ஸ்டாண்டில் போய் நின்று.
சரிக்கா, அப்ப நான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கேன், சட்டு புட்டுன்னு வாங்க.
சரி சரி, பஸ் வரக்குள்ளே நான் வந்துடுவேனே.
சரிக்கா, டக்குன்னு வாங்க.
இப்போ நினச்சி பார்த்தாலும் ஒரே சிரிப்பாக தான் வருது. காலேஜ் படிக்கும்போது என்ன சண்டை போட்டிருக்கோம். என்ன சுபி? ஆமாம், பார்க்குற இடம்லாம் இனி திட்டுதான். முஞ்ச முஞ்ச திருப்பிக்கிட்டு போவா அழவி. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ பழி வாங்கிருவியோ? ஏவே ஏன் இப்படிலாம் பேசுகிற ஏர்மை? அது சின்ன பிள்ளைங்க. இப்போ மட்டும் பெரிய மனுஷி ஆயிட்டியாப்போ? ஆமாம், நீயும் பெரிய மனுஷி தானே. ஏய், உன்னோட லிஸ்ட்லாம் என்னையும் சேர்க்காத. நீ கல்யாணம் முடிஞ்சவ, நான் கல்யாணம் முடியாத சின்ன பொண்ணு ஓடி போயிருந்தல. சுபி. என்ன
நீனா சுபி? நான் உன்னையே கூப்பிட்டேன்.
சொல்லுங்க பெரியம்மா.
பாத்திரத்தெல்லாம் விளக்க சொன்னாலும் விளக்கி முடிச்சிட்டியா?
அவ விளக்கல.
எம்மா நான் உன்ட்ட எதுவும் கேட்கலாமா தாயே, நீ போ. சுபி, உன் அத்தைக்காரி முடியாம படுத்திருக்கா, நீ பாத்திரத்தை விளக்கிட்டியா விளக்கலையா?
ஏன் அவ தான் விளக்கணுமா? நான் தான் விளக்க வேண்டாம்னு சொன்னேன். நான் பிறகு விளக்கிடுவேன். எங்க வீடு தானே, எனக்கு விளக்க தெரியும். அப்படி ரொம்ப அசிங்கமா கிடந்தா நீங்களே போய் விளக்குங்க.
யாரை பார்த்து பாத்திரம் விளக்க சொல்றேன்?
உங்களை தான். நீங்க தானே ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கியா, அப்ப நீங்களே விளக்குங்க.
எங்க வீட்லயே நாங்கள் விளக்குனது கிடையாது, விளக்கிறதுக்கு வேலைக்காரி வச்சிருக்கோம். நீ இனி விளக்க சொல்றியோ?
தெரியுதுல்ல, அப்ப அமைதியா போங்க. ஸ்ருதி, எனக்காண்டி அவங்க கூட சண்டை போடாதவ. நாளை பண்ண நீ அங்க வாழ போற வீடு. ஆமா, பெரிய வாழ போற வீடு. இவருக்கெல்லாம் யாரும் பயப்படுவா? பயந்துறேன். ஸ்ருதி, நான் உனக்கு கேப்ப கோவப்படாதானே. நவீன தான் எப்படியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. பின்ன ஏன் அவங்ககிட்ட நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுறா? அதுவா சும்மாதான். எப்ப அவியலை பத்தி பேசணும்னு சிரிப்பு வருதே. கொஞ்ச நாள் பின்னாடி அலையிட்டு அவிய அம்மா பண்ற தப்புக்கு அவனுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். அதனாலதான். ஐயா அம்மா பண்ற தப்புக்கு அவன் என்ன பண்ணுவான்? ஐயா பாவம் வையாம இப்படி பண்ற. கிடக்கட்டு கிடக்கட்டு. கேட்டா சொல்லுவான்ல, ஓ அம்மா இனிய பாடாப்படுத்துறான்னு. அப்புறம் ரெண்டு ஏசி போடுவானா, அப்புறம் தன்னாலே அடங்கும். நல்ல ஐடியா தான்.
சுபி,
எம்மா எம்மா நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேம்மா. எல்லாரும் நல்லா பேசுறாவளா?
நல்லா இருக்கம்மா, எல்லாரும் நல்லா பேசுறாங்கம்மா. ஸ்ருதி இனிய விட்டே கொடுக்க மாட்டா யாருக்கிட்டையும். அழாதம்மா, அதான் நாங்களாம் வந்துட்டோம்ல, இப்போ வீட்டுக்கு கூட்டு போயிடுவோம். அழாத, நடு வீட்டுல இருந்து இப்படி அழகக்கூடாது. சரி பெரியம்மா, அண்ணிலாம் வரலையா? உங்க அண்ணி தானே கோயிலுக்கு கிளம்புறேன் கிளம்புறேன்னு இன்னும் தான் கிளம்புறா. இன்னும் உனியை கூட்டிட்டு போனதுக்கப்புறம் தான் கிளம்பியே முடிப்பான்னு நினைக்கேன்.
அழுது அழுது நீ அக்கப்பெல்லாம் கலையுது, அழுவத.
போனேன்.
வீட்டுல யாரும் இல்லையா? மருமக மாமியார் யாரையும் காணும்.
மாமா வாங்க, எல்லாரும் இருக்காங்க, மேலதான் இருக்காங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஐயே, என் பிள்ளையே பார்த்ததுல ஒன்னையே பார்க்கவே இல்லை. நீ நல்லா இருக்கியம்மா?
ஆமா, பிள்ளையே பார்க்காம விட்டுட்டா. நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கத்த.
சுபியை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணுமா.
இதெல்லாம் நீங்க என்ன சொல்லணுமா? அவட்டே கேளுங்க, நான் எப்படி பாத்துக்கிறேன்னு.
எனக்கே தெரியுமா, இருந்தாலும் அம்மாவா நான் சொல்ற கடமெல்லாம் பார்த்துக்கணுமா.
சரித்தே கவலைப்படாதீங்க, நல்லா பாத்துக்கிறேன். நான் எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வரட்டா?
ஸ்ருதி நல்லா பரவாயில்ல, நல்லா மாறிட்டானே. நான் உனக்கு அவ தான் வெளியா இருப்பாளான்னு நினைச்சேன்.
அப்படிலாம் இல்லைம்மா, ஒரு வார்த்தை யாரையும் இனி சொல்லியே விட மாட்டா. இன்னைக்கு காலையில் கூட எங்கள் மாமியார் இனி பாத்திரம் விளக்க சொல்லிட்டா. இவ வந்து ஏசி விட்டு பாத்திரத்தை விளக்காமே கூட்டிகிட்டு வந்துட்டான்.
ஏட்டி விளக்க சொன்னா விளக்க வேண்டியதானே?
நான் விளக்கிட்டு தாம்மா இருந்தேன். கோயிலுக்கு கிளம்பி ரெடியாக நிற்கலாம், சேலெல்லாம் ஈரமாக இருன்னு சொல்லி நீ விளக்க வேண்டாம் நானே விளக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டான்.
சே பரவாயில்லையே பிள்ளை, ஏதாட்டும் வாங்கி கொடுக்கணும் பிள்ளைக்கு.
ஆமாம்மா, கோயிலுக்கு கூப்பிட்டா வரலன்ட்டா. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஏதாட்டும் வாங்கிட்டு வரணும். வாங்க வாங்க.
வாங்க வாங்க, நல்ல நேரம் முடியறக்குள்ளேயும் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு பாக்கோம். ஆ சரி சரி, கூட்டிட்டு போங்க.
நீங்க எல்லாருமே வாங்க, சேர்ந்து போவோம். இல்ல இல்ல எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க வரல. நீங்க மட்டும் பிள்ளைகளை மட்டும் கூட்டிட்டு போங்க.
அதை என்ன தம்பி அப்படி சொல்ற? நம்ம வீட்டுல இருந்து ஆள் போகணும்ல.
ஜி ஏட்டி ஓ மூஞ்சியா இப்படி இருக்கு, பார்க்க அசிங்கமா இருக்கு, ஒழுங்கா வை.
ஏன் மூஞ்சிக்கு என்ன?
ம் ம் பார்த்துட்டாலும்
வாங்க சம்மந்தி, ரெண்டு கார் தான் கொண்டு வந்திருக்கோம், எல்லாரும் சேர்ந்தே போலாம்.
வேணா பொம்பளையாளுக்குள்ள வேணா கூட்டிட்டு போங்க, எங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு. இந்த ரெண்டு பொம்பளையாளுக்குள்ள வேணா கூட்டிட்டு போங்க. ஸ்ருதி நீ போறியம்மா?
இல்லை மாமா, எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கு, நான் போல. சும்மா வரலாம்ல, காரில் தானேம்மா போகிறோம். இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, எப்படி சுபிங்க தானே வருவா, அப்போ பார்த்துக்கலாம்.
சரி அப்பா அவிய விருப்பம், யார் யாரும் வராங்களோ அவியில மட்டும் கூட்டிட்டு போங்க.
பிள்ளைகளை அப்படி கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு விருந்துக்கும் கூட்டிட்டு போயிடலான்னு பார்க்கோம். ஆ கூட்டிட்டு போங்க, ரெண்டு நாள் விருந்துக்கு வச்சே அனுப்புங்க.
என்ன முறையே பேசிட்டு இருக்க தம்பி? கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்குலாம் வரணும் பொண்ணு மாப்பிள.
அப்போ போயிட்டு இங்க வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கூட்டிட்டு போங்க.
ஏட்டி கலா, உன் புருஷனுக்கு என்ன மண்டை கலந்துட்டா? பொங்கல் வேற வருது, விருந்து கனி போட்டுட்டானா இங்க உள்ள வேலையெல்லாம் யார் பாக்குறது? இருக்க சொல்லு.
ஆமாம், பொங்கல்லாம் வருதுல்ல, அதனால் பொங்கல்லாம் கழிச்சு விருந்துக்கு கூட்டிகிட்டு போங்களாம்.
ஏன் டீ அதான் போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவாவல்ல, அதுக்கப்புறம் பொங்கல் கொண்டாடினா என்ன?
ஏ தம்பி, பொங்கல்லாம் முடிச்சுட்டு விருந்துக்கு போயிட்டு ஆறாமரை வரட்டு, அது வரைக்கும் இங்கே இருக்கட்டு. கோயிலுக்கு போயிட்டு வந்து கொண்டு கூட சொல்லு. சரி அப்பா அப்படியே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி,
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். வாங்க அத்தை, வாங்க மாமா.
மருமகன் வந்துட்டாங்களோ? நல்லா இருக்கிறீங்களா மருமகனே?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
நீங்க ரெடி ஆயிட்டீங்களா மாப்பிள்ள கோயிலுக்கு?
ஆ ரெடி ஆயிட்டேன் மாமா, போகலாம். ஏம்மா எப்பா போயிட்டு வரேன்? அத்தை மாமா போயிட்டு வரேனே. ஆ சரியா போயிட்டு வா.
ஆ சரியா போயிட்டு வா.
எப்பா நீங்களாம் வரலையாப்பா?
இல்லப்பா நாங்களா வரல, நீ போயிட்டு வா. அம்மையும் அத்தையும் வேணா வந்தாலும் வருவாங்க.
ஆமாப்பா, நானும் அத்தையும் வரோம்.
ஆ சரிம்மா.
மைனி, எதுக்கு மைனி நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட வரல?
நான் கிளம்பவே இல்லை, அதுக்குள்ளேயே உங்கள் பெரியம்மா வந்து கூப்பிட்றாங்க. சரி நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? மாமியார்லாம் நல்லா பார்த்துக்கிறதா? அந்த பொம்பளை ஏதாட்டும் சொல்லுதா?
நல்லா இருக்க மைனி. எங்கள் அத்தை நல்லா தான் இருக்காங்க, அந்த பொம்பளை தான் ஒன்று ஒன்றா மூட்டி மூட்டி விடுது.
என்னட்டி சொல்கிற?
ஆமாம் மைனி, பாத்திரம் விளக்க சொல்ல, அதை விளக்க சொல்ல, அவளை சும்மா விடாத அப்படி இப்படின்னு ஏற்றி ஏற்றி விடுது.
ஒத்தையில் எப்படி சமாளிக்க?
ஸ்ருதி நல்லா சப்போர்ட் பண்ணுறா மைனி. அவி அத்தை இன்னைக்கு காலையில் நல்லா ரைடு விட்டுட்டா.
பரவாயில்லையே, வீட்டுக்காரர் எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டாரா?
மைனி என்ன இப்படி கேட்டுட்டீங்க? அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்டுமே. அவங்களும் ஸ்ருதியும் ஒன்று தான், ரெண்டு பேருமே நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி சரி, இப்போ நீ மட்டும் இருக்க, அவியலைங்க
வந்துட்டு இருக்காவ.
ரெண்டு பேரும் ஒன் போல கையை பிடிச்சிட்டு வராண்டாமா மொத மொத கோயிலுக்கு வரிய.
ஆமாம், இப்போ அது ஒன்று தான் குறைச்சல். அதான் என் கூட ரெண்டு வந்திருக்கலாம், அது மூஞ்ச மட்டும் பாருங்களா.
இது என்ன டீ மூஞ்சி, ஒரு குத்து கடுகள்ளி மூஞ்சில போட்டால் படபடபடன்னு வெடிச்சிரும் போல.
ஆமாம், எப்பவுமே அப்படி தான் வச்சிருக்கு. ஐயோ வீட்டுக்கும் போக மாட்டேக்கு, காலையிலேயே வந்துட்டு. அவி இல்லைன்னா எங்கள் மாமியார் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஓ அப்படிங்கிறியோ, சரி சரி, ரெண்டு நாள் இருந்துட்டு தன்னாலே போயிடும்.
ஆமாம் மைனி. மைனி அவங்க வந்துட்டாங்க, உங்கள் பின்னாடி தான் இருக்காங்க.
என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேனே. சட்டுப்பட்டுன்னு சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியதானே, நின்று பழக்கம் விட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டில் வேற வேலை இல்லையா? இதெல்லாம் யார் வாங்கன்னு கூப்பிட்டா?
வாங்க வாங்க பொண்ணு மாப்பிள்ள எப்படி இருக்கீள்?
நல்லா இருக்கோம் சாமி.
நல்லா இருக்கோம் சாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன சேமமா இருக்க? எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க கற்பூர ஆரத்தி.
அப்புறம் நாங்க போயிட்டு வரோம் சாமி.
ஆ போயிட்டு வாங்க, தீர்க்கையிலோட இருக்கணும்.
சரி சம்மந்தி, நாங்கள் இப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
கொஞ்ச நேரம் பிள்ளைகள் இருந்துட்டு போட்டுமே. வீட்டில் பொங்கல் வேலை கிடக்கு, யார் பாப்பா நாளைக்கு பொங்கல் விடணும்ல, அதனால நாங்கள் சீக்கிரம் போகிறோம்.
கல்லா சும்மா ரவியை பிள்ளைய கூட்டு போனா கூட்டிட்டு போகுது. நாங்கள் இப்போ கூட்டிட்டு போறோம், பிறகு விருந்துக்கு பொங்கல்லாம் முடிஞ்சு கூப்பிடுவாங்க.
ஆ சரிங்க சம்மந்தி, போயிட்டு வேணா, கவலைப்படாம இரு.
சரிங்க மைனி.
தாத்தா ஒரு கட்டு கரும்பு எவ்வளோ?
ஐநூத்தி ஐம்பது ரூபாமா.
ஏ அப்பா ஐநூத்தி ஐம்பது ரூபாவா? என்ன விலை சொல்றீங்கன்னு?
ஏம்மா எங்களுக்கே வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நல்ல வியாபாரம் ஆகுது, அதையும் கெடுத்து விடாதீங்க.
தாத்தா ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிட்டு ஐநூறுவான்னு கொடுங்களா.
ஏம்மா இது நல்ல கரும்பு, நேத்து தான் கொண்டு வந்து இறக்கியிருக்கேன் அவ்வளோத்தையும்.
ஏ ஜோதி, அவங்க கிட்ட போய் பேரம் பேசிட்டு இருக்க. அவங்களே பாவம் விவசாயிங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சும்மா வாங்கிட்டு வா.
தாத்தா நாங்கள் மூணு பேரும் வாங்குறோம், ஐநூறு ஐநூறுரூவா போட்டு கொடுங்க.
ஏம்மா இது நல்ல கரும்புமா, நான் அறநூறு ரூபா கரும்பு தான் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கேன். வேணா உங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கரும்பு தரேன், கொண்டு போங்க.
ஆளுக்கு ஒவ்வொரு கரும்பு தரேன்னு சொல்றாங்க, வாங்கிட்டு போவோம் சும்மா.
சரி தாத்தா, அப்ப மூணு கட்டு கரும்பு எடுத்து வைங்க.
சரிம்மா, உங்களுக்கு எது வேணுமா பார்த்து எடுத்துட்டு போங்க.
எப்படி எப்படி கொண்டு போவேன்?
இப்போதைக்கு தலையில தூக்கி கொண்டு போவோம். அதுல ஒரு குட்டியான நிக்கல, அதை வாடகைக்கு பிடிச்சி கொண்டு போவோம்.
சரி சரி, தூக்கு தலையில.
சரி தாத்தா, கரும்பு இதுல இருக்கட்டும், நாங்க பானை கடையில போய் பானை வாங்கிட்டு வந்துடுறோம்.
பானையும் நான் வச்சிருக்கேன், வாங்க தாரேன்.
ஓ, நீங்க பானையை வச்சிருக்கீங்களோ?
ஆமாம்மா வாங்க, அடுத்த கடை தான் எங்க கடை.
அப்போ கொஞ்சம் கம்மி பண்ணி தாங்க. கரும்பு உங்ககிட்டயே வாங்கியாச்சு, பானையும் உங்ககிட்டயே வாங்கியாச்சுல.
சரிம்மா, பானை வேணா கம்மி பண்ணி தரேன் வாங்க.
என்ன ஒரு பானை எவ்வளோ?
ஒரு பானை நானூறு ரூபாமா, நான் உங்களுக்கு முன்னூத்தம்பது ரூபான்னு போட்டு தரேன். நீங்க கரும்பு என்கிட்டயே வாங்கியிருக்கீங்களா, அதனால ஆளுக்கு முன்னூத்தம்பது ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பானை எடுத்துக்கோங்க.
ராஜேஸ்வரி எடுப்போமா? பானை நல்ல பானையா இருக்கலாம்.
சரி கேப்பா, முந்நூற்றம்பது ரூபான்னு வச்சு ஆள் கொண்டு வந்து எடுத்துருவோம்.
சரி நேப்ப கொடுங்க.
இந்தாங்கம்மா.
நடக்கவே முடியலப்பா. எப்பா எம்மா, ஒருத்தி குட்டி யானையை பிடிக்கேன் பெரிய யானையை பிடிக்கேன் உன்னத்தையும் காணப்பா.
ஆமா பாவி மாவா எப்படி நடத்தியே கூட்டிட்டு வர பாருங்க, அஞ்சு கிலோமீட்டர்.
ஏக்கா ஏன்க்கா இப்படி திட்டிகிட்டே வரிய? இதெல்லாம் ஒரு ஜாலி தானே.
என்ன ஜாலியாப்பா. ஏப்பா இந்த கரும்பு கட்டையும் தூக்கிட்டு இதையும் தூக்க முடியலையே கடவுளே.
ஏக்கா டெய்லி டெய்லியுமா இப்படி நடக்க வரியா? வருஷத்துக்கு ஒரு நாள் தானே, நல்லா ஜாலியா கரும்பு கட்டோட ஜாலியா போக வேண்டியதானே.
ஏம்மா நீ போவடி அம்மா. ஏப்பா எங்களால முடியலப்பா. ஏ தாடி.
ஏக்கா அப்பதானக்கா பொங்கல் கொண்டாடுறது தெரியும். நல்லா நடந்து ஊரெல்லாம் காட்டிட்டு போக வேண்டாமா? நாங்களும் பானை வாங்கியிருக்கோம், கரும்பு வாங்கியிருக்கோன்னு.
ஏப்ப எல்லாரும் தான் வாங்குவாங்க, நம்ம மட்டும் என்ன அதிசயமாவே வாங்குறோம்?
ஏக்கா எல்லாரும் மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாதுல்ல, கொஞ்சம் வித்தியாசமா இருப்போமே.
ஏம்மா போம்மா தாயே. ஏப்பா மூச்சு மூச்சுன்னு வருது. வீடு வந்துட்டா?
இந்த வந்துட்டு வந்துட்டு அவ்வளோதான்ப்பா. உங்க வீடு தான் ஃபர்ஸ்ட் வருது, என் வீடு தான் கடைசி வரும்.
சரிம்மா தாயே, நான் போயிட்டு வரேன்ப்பா.
சரி ராஜேஸ்வரி, நான் போயிட்டு வரேன்.
சரி செல்வியக்கா.
ஏக்கா நானும் போயிட்டு வரேன். போற பக்கம் எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டு போயிருங்க. இனிய
எல்லாத்துக்கும்
இனிய பொங்கல்
பொங்கல்
இனிய பொங்கல்
நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே,
நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. அனைவருக்கும் தை
அனைவருக்கும்
அனைவருக்கும் தை திருநாள்
திருநாள்
தை திருநாள்
நல்வாழ்த்துக்கள்.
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 எப்பா பாவி மாவா நடத்தியே கூட்டு வந்துட்டாளே.